தெனியாய விஹாரைன என்சல்வத்த மத்துகுவை தோட்டத்தில் அமைந்துள்ள கருப்பன் தேயிலை காட்டுக்குள் இருந்து 4 நாட்களுக்கு முன்பு கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு அழுகிய நிலையில் ஆண் ஒருவரின் சடலம் இன்று காலை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மத்துகோவை பிரதேசத்திலிருந்து அயற்காணிகளுக்கு வேலைகளுக்கு செல்பவர்களின் நாயொன்று பள்ளத்தை நோக்கி செல்லவே அதனை பின்தொடர்ந்த போதே சடலம் கிடப்பது தெரிய வந்துள்ளது. பின்னர் பிரதேசவாசிகள் தெனியாய போலீஸ் நிலையத்துக்கு அறிவித்துள்ளனர். இச்சம்பவத்தின் போது உயிரிழந்ததாக சந்தேகிக்கப்படும் நபர் மத்துகோவை பிரதேசத்தை சேர்ந்த 19 வயதுடைய குமார் சுசந்த என்ற திருமணமாகாத நபராவார். இது குறித்து மேலதிக விசாரணைகளை தெனியாய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
என் புள்ளையால வேணும். என் ஜாமி எல்லாம் எடுத்து வச்சிருக்கான்.
இதை போல சுட சுட செய்திகளையும் தகவல்களையும் பெற்றுக்கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்தோடு நாங்கள் பதிவிடும் பதிவுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் தவறாமல் அழுத்திவிடுங்கள்.